ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலை பார்த்து நிறைய பெண் பணியாளர்கள் வந்து டிகிரி முடித்தவங்க வந்து நிறைய பேர் வந்து சிஸ்டம் ஒர்க் வேணும், அந்த மாதிரி வேலையை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு இந்த ஒரு வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஸ்டாஃப் கேட்டகரி உள்ள வேலைவாய்ப்பு தான் பார்க்குறோம். ஆண் பணியாளர்கள், பெண் பணியாளர்கள் இருவருக்குமே வந்து அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத அனைவருக்குமே உள்ள வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 3 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்லம் நகர் பிரிவு, திருப்பூர். இவங்களோட contact number 8489655366. Next quality manager 3 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்லம் நகர் பிரிவு. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் சேம் என்னோடய நம்பர் தான், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபேப்ரிக் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 2 or 3 years experience இருக்கணும். அடுத்தது சீனியர் சாம்பிள் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 2 or 3 years experience இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ் கேண்டிடேட் 2 பேர் கேட்டிருக்காங்க. 2 வீலர் லைசன்ஸு மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ் புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க 2 பேர் கேட்டிருக்காங்க. ஜென்ஸ் கேட்டிருக்காங்க. பேட்டர்ன் மேக்கர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஜெமினி சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும். 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது சீனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 6 to 7 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து நல்லூர். இவங்களோட contact number 9543483968. Next junior merchandiser 5 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 1 or 2 years experience இருக்கணும். இவங்களுக்கு சேலரி ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 16,000 வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குவாலிட்டி கண்ட்ரோலர் 10 பேர் கேட்டிருக்காங்க.
இவங்களுக்கு 2 or 3 years experience இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து 18,000லேருந்து 20,000 வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. அருமையான சேலரி. 2 வருஷத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு யாரும் இவ்வளோ சேலரி கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து காலேஜ் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 8072812448. Next HR executive ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 4 to 5 years experience இருக்கணும். கம்ப்ளைண்ட்ஸ் நாலேஜ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பெரியாண்டிபாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 9578710649. Next sales officer வந்து ஹோம் லோனுக்கு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எந்தெந்த லொக்கேஷனாக ஆள் கேட்டிருக்காங்கன்னா திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு. எனி டிகிரி முடித்தவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் அல்லது மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை யூஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 7 மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு வந்து இதில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 to 35க்குள்ளே இருக்கணும். இவங்களோட contact number 9150638882. Next data entry operator 15 பேர் கேட்டிருக்காங்க. Male or female. System work தெரிஞ்சவங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே நிறைய பேர் வந்து நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்க. இந்த ஒரு வேலைவாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிங்க. 15 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து டோலார் அப்பரல்ஸ், தோட்டம் யூனிட்டு, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு, 60 அடி ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 6381125990. Next machine mechanic, தூத்துக்குடியிலேருந்து machine mechanic வந்து நம்மள்ட்ட இந்த வேலைவாய்ப்பு கேட்டிருந்தாரு. அவருக்கும் இந்த ஒரு வேலைவாய்ப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெஷின் மெக்கானிக் 3 பேர் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு ஹாஸ்டல் அண்டு ஃபுட்டு வந்து அக்காமடேஷன் உள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 35,000 வரலையும் சேலரி தரலான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து 60 அடி ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 6381125990. Next வந்து ஃபேக்ட்ரி மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து லைன் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து தாராபுரம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9442225105. Next accountant ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Minimum 3 to 5 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து போயம்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 7557554999. Next quality controller ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Minimum 5 to 7 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து Kothampalayam, PN road, Tiruppur. இவங்களோட contact number 8807877517. Next driver கேட்டிருக்காங்க. டாடா ஏசி ஓட்டுறதுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. தருமபுரியிலேருந்து கூட நம்மள்ட்ட வந்து டிரைவர் நேற்று கேட்டிருந்தாரு, லைசன்ஸ் அனுப்பிச்சு விட்டு கேட்டிருந்தாரு. அவருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிரைவர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் வந்து காங்கேயம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9894788488. Next sewing line supervisor ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Checking and ironing packing supervisor ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து திருப்பூர். இவங்களோட contact number 7598948095. Next fabric follow பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் வந்து பிச்சம்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 9842321615. Next fabric incharge ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கவுண்டம்பாளையம், பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9362766566. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9360066766. இதே மாதிரி வேலைவாய்ப்பு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Kathirabarna யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.